Manivannan இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் கேப்டன் விஜயகாந்த், நளினி, மோகன் மற்றும் சத்யராஜ் நடித்து இருநூறு நாட்களோடைய நூறாவது நாள் படத்தோட சில சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வெளிவந்த செட் not in நீரோ என்ற இத்தாலிய திரைப்படத்தின் திரைக்கதையை தமிழுக்கு அப்படியே உருவாக்கியிருப்பாங்க. அதுதான் நூறாவது நாள். நளினிக்கு வரும் கொடூர கனவு, அதை சுற்றி நடக்கும் சம்பவங்கள் தான் மொத்த கதை. Manivannan தன்னுடைய குருநாதர் பாரதி ராஜா இயக்கிய சிகப்பு ரோஜாக்கள் பாணியில் ஒரு கிரைம் த்ரில்லரை தர முயன்றிருந்தார் Manivannan. அதில் வெற்றியும் பெற்றார். கேப்டன் விஜயகாந்த் மோகன் படத்தில் இருந்தாலும் நளினி தான் முதன்மை கதாபாத்திரம். அவரை சுற்றி தான் கதை எழுதப்பட்டிருக்கும். காதல் நாயகனாக அறியப்பட்ட மோகன் இதில் ஆன்டி ஹீரோவாக மிரட்டியிருப்பார். உளவியல் மருத்துவராக வந்தாலும் ஆக்ஷன் காட்சிகளுக்காகவே விஜயகாந்த் இந்த படத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. படத்திற்காகவே மொட்டை அடித்து கொண்டாராம் சத்யராஜ். படத்திற்கு கூடுதல் சுவாரஸ்யமும் திகிலும் தந்திருப்பவர்களாக இருவரை முக்கியமாக சொல்ல வேண்டும். ஒருவர் ஒளிப்பதிவாளர் ஏ சபாபதி. பிணம் இருக்கும் பங்களா காட்டப்படும் விதம், இரு தூண்களுக்கிடையில் பீதியுடன் தெரியும் நளினியின் முகம், மாண்டேஜ் காட்சி துண்டுகளில் வரும் இயேசுவின் உருவம், இருட்டில் நடைபெறும் ஆக்ஷன் காட்சிகள் போன்றவற்றில் ஒளிப்பதிவாளரோட உழைப்பும் திறமையும் பளிச்சிடும். அடுத்ததா இசை. பங்களாவில் முதன் முதலாக விபரீத காட்சிகளில் வரும் பின்னணி இசை அட்டகாசமாக இருக்கும். அடுத்ததா இதில் வரும் சித்தரிப்புகளை பார்த்துதான் பிணங்களை சுவரில் மறைத்தேன் என்று ஆட்டோ சங்கர் தந்த வாக்குமூலம் அப்போது பரபரப்பாக கவனிக்கப்பட்டுச்சு. இன்று பார்க்கும் போதும் தரமான படமாக தெரிந்தாலும் அந்த காலகட்டத்தில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தி சஸ்பென்ஸ் படங்களோட ஒரு முக்கியமான முன்னோடியாக திகழ்கிறது நூறாவது நாள்.